ஒரு மகரிஷியை பற்றிய சம்பவம் நினைவுக்கு வருகிறது. அவர் கண் பார்க்கும் ஆனால் பேசாது என்று சொன்னார். ஒரு மகரிஷி தன் குடிலுக்கு முன்னே ஜபம் பண்ணி கொண்டிருந்தார். அவருக்கு எதிரே அம்மா என்று அலறிக்கொண்டு ஒரு பசு ஓடி வந்தது. வந்த வேகத்தில் அவரது குடிலுக்குள் புகுந்து விட்டது. சற்று நேரத்தில் ஒருவன் கையில் கத்தியோடு பசுவை வெட்டுவதற்காக துரத்தி கொண்டு வந்தான். அவனுக்கு பயந்துதான் பசு ஓடி வந்திருக்கிறது என்பதை மகரிஷி புரிந்து கொண்டார். வந்தவன் இந்த பக்கம் பசு வந்ததா என்று கேட்டார். மகரிஷி உண்மையை சொன்னால் அவன் ஆசிரமத்திற்குள் சென்று பசுவை கொல்வான். அதற்கு பாவம் மகரிஷிக்கு வந்து சேரும். ஒரு பொய்யை மகரிஷி சொன்னால் அது காப்பாற்றப்படும். மகரிஷி பொய் சொல்லவும் விரும்பவில்லை, உண்மையை சொல்லி பாவத்தை சுமக்கவும் விரும்பவில்லை. அதனால் சாமர்த்தியமாக கண் பார்க்கும் ஆனால் பேசாது, வாய் பேசும் ஆனால் பார்க்காது என்று பதில் சொன்னார். வந்தவன் பார்த்தான், இது ஏதோ உளறுகிறது பைத்தியம் என்று கத்தியுடன் புறப்பட்டு போய்விட்டான். அவனுக்கு அந்த மகரிஷி சொன்னது புரிந்து கொள்ளும் ஞானம் இல்லை. சரி, மகரிஷி சொன்னதற்கு என்ன பொருள்? கண்ணால் பார்த்தேன் ஆனால் பேச முடியாத நிலையில் இருக்கிறேன் என்ற பொருளில் மகரிஷி சொல்லியிருக்கிறார். அதை புரிந்து கொள்ள அவனுக்கு சக்தி இல்லை. அதனால் திரும்பி போய்விட்டான். பசு காப்பாற்றப்பட்டு விட்டது. இதைத்தான் மகரிஷி பொய்யும் சொல்லவில்லை, உண்மையையும் சொல்லவில்லை. சாமர்த்தியமாக கண் பார்க்கும் ஆனால் பேசாது என்று சொல்லி தப்பித்தார். மகான்கள், மகரிஷிகள், முனிவர்களெல்லாம் சாமர்த்தியமாக சாதுரியமாக தங்கள் பாவத்திலிருந்து எப்படி தப்பித்துக் கொள்வது என்பதை தெரிந்து கொண்டு வாழ்ந்தார்கள். ஓம் நமச்சிவாய.